இது இன்னிசை பட்டிமன்றம்னு போட்டிருக்கு. என்னை தவிர இந்த ஆறு பேரும் பாடுவார். நான் ஏன் பாட மாட்டேன்னா, இவங்கெல்லாம் சிரமப்பட்டு கூட்டியிருக்கிற கூட்டத்தை கலைச்சிடக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணம் தான். ஒருவேளை அரங்கம் கொள்ளாத அளவு பெருங்கூட்டம் வந்து கலைக்க வேண்டிய தேவை வந்தால் நான் பாடுவேன். ஏன்னா தடியடி நடத்துறது ஜனநாயகம் இல்லைங்கிறதுனால அதுக்கு பதிலாக பாடுவேன். பெரு பெரும்பாலும் மருத்துவமனைகளில் சில நம்பிக்கைகளுக்கு ஏற்ற பாட்டு ஒலிக்கும். நான் ஒருத்தரை பார்க்க போனேன் மருத்துவமனையில். பக்கத்து சீட்டில் பெட்டில் படுத்திருந்தவர் ஐயா வணக்கம்னார். நானும் வணக்கம் சொன்னேன். உங்கள் பேச்செல்லாம் நிறைய கேட்டிருக்கிறேன்னு சொன்னார். அவர் என் பேச்சை கேட்டதுக்கு ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆனதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. நீங்கள் ரெண்டையும் ஒன்றா யோசிக்கப்படாது. அது ஒரு செய்தி, இது ஒரு செய்தி, அவ்வளோதான். அப்போ சரி பேச்சு கொடுக்குறாரேன்ட்டு நானும் மகிழ்ச்சியாக அவர்கிட்ட பேசலாம்னு முடிவு பண்ணி, ஐயா உங்கள் உடம்புக்கு என்னென்ன சார், பிளட் ப்ரெஷர் இருக்குது, சுகர் இருக்குது, சைனஸ் பிரச்சனை, அல்சர் ப்ராப்ளம் இருக்குது, இருதயத்தில் ஏதோ ஒரு கொஞ்சம் வலி இருக்குது, நுரையீரலில் தண்ணி கோத்து இருக்குன்னார். ஒரு பலசரக்கடை பட்டியல் மாதிரி சொல்கிறார். சரி இப்படி சொல்கிறாரே, இந்த பேச்சை கொஞ்சம் மாற்றுவோம்னு ஐயா பேர் என்னன்னு கேட்டேன். ஆரோக்கியசாமி அப்படின்னார். அவருக்கு பேர் தான் ஆரோக்கியசாமி. அதனால் இந்த வீடுகள்லையும் சரி, நோய்வாய்ப்பட்டவர்களை பார்க்குற போதும் சரி, நல்ல சொற்களை சொல்லுவது அப்படிங்கிறது ஒரு மரபு. அப்போ போற்றிய கணவன் நலம் பெற வேண்டும், பொன்மகளே நீ வாழ்க அப்படின்னு, எங்கிருந்தாலும் வாழ்க அப்படின்னு அந்த பாட்டில் கவிஞர் எழுதியிருப்பார். அந்த பாட்டு எப்படி உருவாச்சுன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்து கவிஞரும் ஈவேக்கி சம்பத்தெல்லாம் பிரிஞ்சு போறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு அண்ணாவிடம் கேட்டபோது அவர் சொன்ன வார்த்தை, அவர்கள் எங்கிருந்தாலும் வாழ்கன்னாராம். அந்த வார்த்தை கவிஞருக்கு ரொம்ப பிடிச்சு போய் அதையே பல்லவியாக்கி ஒரு பாடலை செய்தார். நான் இதை சொல்லிட்டா உடனே இந்த கட்சிக்காரங்க என்ன பண்ணுவாங்க, சூழலுக்கு ஏற்ற பாட்டுன்னு நடுவரே சொல்லிவிட்டாரும்பாங்க. அவர் கவிஞருடைய வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்கள்லாம் சொன்னார். அவர் ஒரு முறை ஒரு கம்போசிங் கூட்டிகிட்டு போனாங்க. ஒரு சின்ன நாலுக்கு ஆறு ரூம், அந்த நாலுக்கு ஆறு ரூமுக்குள்ள உட்கார வச்சு பாட்டு கம்போஸ் பண்ணலாம்னாங்களாம். அந்த இடத்த பார்த்துட்டு கவிஞர் கேட்டார், போதுமோ இந்த இடம்னாராம். டைரக்டர் சொன்னார், இதாங்க பல்லவின்னாராம். ஏன்னு கேட்டா, ஒரு ஃபியட் காருக்குள்ள காதலன் காதலி காதல் பண்ற மாதிரி சுச்சுவேஷன், அதுக்கு பல்லவியே அருமையாக அமைஞ்சிருச்சு, போதுமோ இந்த இடம்னாங்க. அதுவே பாட்டா வந்தது. அதே மாதிரி திரைப்பட நடிகைகள் பல பேர் திருமணமாகி வெளிநாடு போவாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் திரும்ப வந்து மறுபடியும் நடிக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ அது தொடருது. இப்போ என்ன சின்ன வித்தியாசம்னா, இப்போ சீரியலில் நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. வண்ணத்திரையிலிருந்து சின்ன திரைக்கு வர்றாங்க. அப்போது நாட்டிய பேரொளி பத்மினி மிகப்பெரிய ஒரு கலை ராணி. அவங்க கல்யாணம் ஆகி அமெரிக்கா போனாங்க. கொஞ்ச நாட்கள்ல திரும்ப வந்தாங்க. திரும்பி வந்துட்டு காட்டு ரோஜாங்கிற படத்துல முதல்ல நடிக்க தொடங்குறாங்க. அந்த படத்துக்கு கவிஞர் பாட்டு எழுதுறார். பாட்டினுடைய சூழ்நிலை என்னவோ பொதுவான சூழல் தான். இயற்கையை பார்த்து ஒரு பொண்ணு பாடுற மாதிரி சூழல். அது கவிஞர் எழுதுறாரு, ஏனடி ரோஜா என்னடி சிரிப்பு எதனை கண்டாயோ, அங்கே போனவள் மீண்டும் வந்து விட்டாள் என புன்னகை செய்தாயோன்னர். இவர் பத்மினிக்கு பாட்டு எழுதிட்டு இருக்கார். நாயகிக்கு எழுத சொன்னா இவர் பத்மினிக்கு பாட்டு எழுதிட்டு இருக்கார். ஒரு முறை அவர்கிட்ட ஒரு போட்டோ கொடுத்தாங்க. சமீபத்திலே மறைந்த நம் இதயத்திலெல்லாம் இடம்பெற்றிருக்கக்கூடிய கன்னடத்து கிளி சரோஜாதேவி அம்மையார் வந்து அவங்க கணவருக்கு காப்பி ஆத்தி கொடுக்குற மாதிரி ஒரு போட்டோ. பெரும்பாலும் நடிகைகள்லாம் அப்படி போஸ்ட் கூட கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். உள்ளபடியே காப்பி கொடுப்பாங்களான்னு தெரியாது. குறைஞ்சபட்சம் ஃபோட்டோவுக்கு அப்படி ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துட்டு இது கீழே என்ன எழுதலாம்னு கேட்டப்ப கண்ணதாசன் சொன்னாராம், காப்பிக்கு உப்பிட்டு காரிகைதான் தந்தாலும் சாப்பிட்ட பின்தானே சர்க்கரையின் நினைவு வரும்னாராம். அவர்கிட்ட இன்னொரு படம் கொடுத்தாங்க, பத்மினியை வந்து கார் ஓட்டுற மாதிரி. அதுவும் போஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் வந்து இதுக்கு ஒரு வரி கொடுங்கன்னாங்க. அதுக்கு அவர் எழுதினார், வண்ணமயில் காரோட்ட வருகின்றார் என்றாலே எண்ணெய் இல்லை என்றாலும் இந்த கார் ஓடாதோன்னார். இது அப்ப அவர் எழுதினதை இருபதாம் நூற்றாண்டின் இறுதியில ஒரு க ஒரு கல்லூரி மாணவன் படித்தான். அவனுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். சரி, கண்ணதாசன் அன்னைக்கு எழுதுனதை யார் படிச்சிருக்க போறான்னு இவன் ஒன்று எழுதுனான். என் காதலி மட்டும் ஏறி பேருந்தில் ஏறி அமர்ந்தால் அந்த பேருந்து பெட்ரோல் இல்லாமலேயே பெரியநாயக்கம்பாளையம் வரை போகும்னா. இவனுக்கு யார், நீங்கள் கோயம்புத்தூர்காரங்களுக்கு தான் தெரியும், நீங்களாம் வெளியூர்காரங்க நல்ல வேலையா. இங்கே ஏழாம் நம்பர் பஸ்ஸுன்னு ஒன்று இருக்குது, பதினோராம் நம்பர் பஸ்ஸுன்னு ஒன்று இருக்குது. ஏழாம் நம்பர் பஸ் வந்து நிர்மலா மகளிர் கல்லூரி வழியாக போகும். பதினோராம் நம்பர் பஸ் வந்து அவினாசிலிங்கம் மகளிர் பல்கலைக்கழகம் வழியாக போகும். இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்னு கேட்கக்கூடாது, இதெல்லாம் ஒரு கேள்வி ஞானம்தான். அப்போ இந்த ஏழாம் நம்பர் பஸ்ஸு பதினோராம் நம்பர் பஸ்ஸு ரெண்டும் இப்படி போகிறத வச்சு எங்கள் கல்லூரி பசங்கள்லாம் சொல்லுவாங்க, seven and eleven goes through heaven வாங்க. இந்த ஏழும் பதினொன்றும் சொர்க்கத்தின் வழியாக போகிறது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி கவிஞர் வந்து அந்த சூழல்களுக்கு, தனிப்பட்ட சூழலுக்கும் பாட்டு எழுதியிருக்கிறார்.
அதாவது க இப்போ இந்த தலைப்பு ரொம்ப ஒரு வித்தியாசமான தலைப்பு. அவர் திரைப்பாடல்கள் வென்றமைக்கு என்ன காரணம்? கதையோடு கரைவதா, தனியாக தெரிவதா? சில பாட்டு கதையோடு சேர்த்து படித்தாதான் நமக்கு புரியும். சில பாட்டு சும்மா கேட்டாலே நமக்கு ரிலேட் ஆகும். அந்த இடத்துல நம்மளை வச்சு பார்ப்போம். இப்போ இந்த ரஜினிகாந்த் படம்லாம் வருதுன்னா அதை பார்த்துட்டு வெளியில் வர்றவன் ஒரு மாதிரி வெறப்பாக வருவான். அவனே ஒரு ஒரு மணி நேரம் தன்னை ரஜினிகாந்தை நினச்சிக்குவான். அந்த மாதிரி கதையோடு கரைகிற போது நமக்கு வேற ஒரு சூழ்நிலை வருது. தனியாக தெரிகிறது வேற மாதிரி தெரியுது. இப்போ கவிஞர் என்ன பண்ணுவாராம், டைரக்டர் வந்து சுச்சுவேஷன் சொன்னால் அதோட விட மாட்டாராம். ஏய் ஹீரோவுக்கு பேர் வச்சுட்டியா அப்படின்னு கேட்பாராம். கதையை கேட்டுட்டு, இல்லைண்ணே இன்னும் பேர் வைக்கல. அப்படியா? ஒரு சர்க்கஸ் கூடாரத்தில் சர்க்கஸ் விளையாட்டு வீரனா வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஹீரோ படத்தோட கதைன்னா அந்த கதையை கேட்டுட்டு கவிஞர் சொல்றாராம், அவனுக்கு சந்திரன்னு பேர் வைன்னாராம். சரி, கவிஞர் சொன்னா கேட்டுக்கலாம்னு அவங்க சந்திரன்னு பேர் வைக்கிறாங்க. தமிழ்ல இந்த முக்கோண காதல் ரொம்ப ஃபேமஸ். ஒன்று, ஒரு பொம்பளைய ரெண்டு பேர் காதலிப்பார்கள், இல்லை ஒரு ஆணை ரெண்டு பெண்கள் காதலிப்பார்கள். அது இதுவரைக்கும் வந்தது. இனிமே ஒரு ஆணை ரெண்டு ஆண்கள் காதலிக்கிறது, அதெல்லாம் வந்தாலும் வரலாம் காலப்போக்கில். அப்போ கவிஞருடைய ஒரு படத்துக்கு பாட்டு எழுதுகிற ஒரு படத்தில் சர்க்கஸ் விளையாட்டு வீரராக வருவார் சிவாஜி. அந்த சர்க்கஸ் கூடாரத்திலே ஒரு பொண்ணு இருப்பா, அவரை காதலிக்கிற இன்னொரு பெண் இருப்பா. சர்க்கஸ் கூடாரத்தில் அவரை பார்க்கறதுக்காக இந்த பெண் போவா. அங்க இருக்கிற பெண் என்ன பண்ணிடுவா, இப்பெல்லாம் பார்க்க முடியாது, ஈவினிங் அந்த ஷோல வந்து அவரை பாருன்னு விரட்டிடுவா. இதுதான் சூழ்நிலை. கவிஞர் வச்ச பேர் தான் அந்த ஹீரோவுக்கு சந்திரன். அப்ப பல்லவி எழுதுறாரு, பகலிலே சந்திரனை பார்க்க போனேன், அவன் இரவிலே வருவதாக ஒருத்தி சொன்னாள். இரவிலே அவனை பார்க்க நானும் போவேன், அவன் எல்லோரும் பார்க்கும்படி உயரத்தில் இருப்பான். பாருங்க, சந்திரனும் உயரத்துல தான் இருக்கும், இந்த சர்க்கஸ் வீரனும் மேல பார் விளையாடிட்டு இருப்பான். ஆண்டவனை தரிசிக்க நானும் போனேன், அவனை அர்த்தஜாம பூஜையிலே பார்க்க சொன்னாள். அப்படி அந்த சூழல்ல அவரே ஒரு கதை பெயரை உருவாக்கி அந்த பாட்டை எப்படி கட்டமைக்கிற அழகையெல்லாம் நம்ம கவிஞர்கிட்ட பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் பார்த்தா எந்த விதமான முன்னுரையும் தேவையில்லாம அந்த பாட்டு தானா காதுல போய் சேர்ற ஒரு அழகு. இந்த கொடிசியா மண்டபத்தில் எவ்வளவோ கல்யாணங்கள் நடக்குது. இந்த கல்யாணத்தை பத்தி பாடுறதுக்கு உங்களுக்கு கதையெல்லாம் தேவையில்லை.
பொண்ணு மாப்பிள்ளை அவங்க ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் பார்த்துக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் கொடிசியால ஒரு கல்யாணத்துக்கு வந்தேன். ஒரு தொண்ணூறு வயசு பாட்டி ஒருத்தவங்க வந்தாங்க. தொண்ணூறு வயசு ஆனவங்கள பாட்டின்னு சொல்றதுல யாருக்கும் ஆட்சேபனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏதாவது பாட்டிகள் சங்கம்லேருந்து கேஸ் போட்டுற போகிறாங்க, எங்களை எப்படி நீங்கள் பாட்டிகள்னு சொல்லலான்னு. தொண்ணூறு வயசுல ஒரு அம்மா வந்தது. கல்யாண மேடையை பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட சொல்லிச்சு, என்ன அநியாயம் பாருங்க, விடிஞ்சப்புறம்தான் கல்யாணம், இப்போவே பொண்ணு மாப்பிள்ளையும் மேடையில் நின்று அந்த பொண்ணு பேசிக்கிட்டே இருக்கு அந்த பையன்கிட்ட. நாங்கள்லாம் அந்த காலத்தில் எங்கள் வீட்டுக்காரர் முகத்தை நிமிர்ந்து பார்க்க நாலு வருஷம் ஆச்சு, அதுக்குள்ளே மூணாவது பையன் பிறந்துட்டான்னுது. இங்கே முகத்தை பார்க்க நாலு வருஷம் ஆச்சான், அதுக்குள்ளே மூணாவது பையன் பிறந்துட்டானாம். இப்போ இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் திருமணம்னா என்ன? கவிஞர் சொன்னார் ஒரு அருமையான பாட்டு, இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம்னர். பல பேர் அப்படி நினைச்சிட்டு தான் கல்யாணமே பண்றான். அப்புறம் தான் அவனுக்கு உண்மை தெரிய வருது. உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம். அந்த கணவனும் மனைவியும் வாழக்கூடிய வாழ்க்கையில என்ன ஒரு தனிச்சிறப்புன்னு கவிஞர் சொல்றார். பாதி கண்களை மூடி திறந்து பார்ப்பதில் இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை வருடி ரசிப்பதில் இன்பம், பாதி பாதியாய் இருவரும் மாறி பழகும் வித்தையே காதலின் இன்பம், காலை என்பதே துன்பம், இனிமேல் மாலை ஒன்றுதான் இன்பம்னர். கல்யாணம் ஆன புதுசுல அப்படித்தான் இருக்கும். அதாவது ஒருத்தர் வந்து அலுவலகத்தில் சிறந்த பணி வாங்க ஆற்றி விருது வாங்கினார். ஒரு தனியார் நிறுவனம், ஐயாலாம் நடத்துகிற தனியார் நிறுவனம் மாதிரி பெஸ்ட் எஃபிஷியன்ட் எம்ப்ளாயின்னு அவார்டு வாங்கினார். இந்த மாதிரி ஒரு அரங்கத்தில் பாராட்டு விழா நடத்தி, எப்படிங்க நீங்கள் இவ்வளவு சிறந்த எஃபிஷியண்ட்டாக வேலை பார்த்தீங்க? என் மனைவி தான் சார் காரணம்னார். எப்படிங்கன்னு கேட்டாங்க. சார் அஞ்சு மணியோட எங்கள் ஆஃபீஸ் முடியும், வீட்டுக்கு போகலான்னு பர்ஸ் எடுத்துப்பேன், எவ்வளோ பணம் இருக்குன்னு பார்க்க என் மனைவி புகைப்படம் இருக்கும். ஐயையோ வீட்டுக்கு போக வேண்டான்னு பர்ஸை உள்ளே வச்சிருவேன். அடுத்து ஒரு மணி நேரம் கழித்து பார்ப்பேன், பயம் இருக்கும், உள்ளே வச்சுட்டு வேலை பார்ப்பேன். நானாக விரும்பி விரும்பி ஓவர் டைம் பார்த்து எக்ஸலண்ட் ஆகிட்டேன். அப்போ என் வெற்றிக்கு அந்த அம்மா தான் காரணம்னார். ஆனால் திருமணமான புதிதிலே என்ன தோன்றுகிறது? காலை என்பதே துன்பம், இனிமேல் மாலை ஒன்றுதான் இன்பம். கலிங்கத்து பரணியுடைய ஒரு சிந்தனையை கவிஞர் வைக்கிறார். ஒரு பெண் காதல் மயக்கத்தில் இருக்கிற போது நிலா வெளிச்சம் வந்து விழுதான். இதை சொல்றதுக்கு ஒரு நல்ல நாள் பாருங்க, ஆடி அமாவாசை அன்னைக்கு நான் நிலா வெளிச்சத்தை பற்றி பேசுறேன். அந்த நிலா வெளிச்சம் வந்து மேலே விழுதான். அதை ஆடை என்று நினைத்து அவள் அரைகுறை தூக்கத்தில் காதல் மயக்கத்தில் எடுக்கிறாளாம். ஆடை என்று எண்ணி நிலவினை எடுக்கும் ஆனந்த மயக்கம், அம்மா குளிரென ஒன்றினை ஒன்று அணைப்பது பழக்கம்.
காலை நேரத்தில் காயங்கள் பார்த்து கழிப்பது என்பது காதலின் விளக்கம். அதுல ஹீரோ பேச சொல்லுவார், கவிஞர் சொன்னது கொஞ்சம், இனிமேல் காணப்போவது மஞ்சம். ஆக கற்பனைக்கும் அனுபவத்துக்கும் இடையிலான இடைவெளியை எல்லாம் ஒரு பொது பாடலாகவும் கவிஞர் தீட்டி இருக்கிறார். அதனால கதையோடு கரைவதால் அவருக்கு சிறப்பா, தனியாக தெரிவதால் சிறப்பா என்கிற கேள்வியை நம்முடைய இலக்கிய நண்பர்கள் இங்கே கொண்டு வந்திருக்கிறார்கள். இவங்க ஆறு பேருமே அருமையாக பாடக்கூடியவர்கள். எனக்கு வலப்புறமாக அமைந்திருக்கக்கூடிய அணி கதையோடு கரைவது என்று சொல்கிறார்கள். அவங்க பாருங்க தனியாக தெரிகிறாங்க, மூணு பேருமே தனியாக தெரிகிற ஆட்கள். அதனால் அவங்க வந்து கவிஞர் பாட்டு தனியாக தெரிவதனால் வெல்கிறது என்கிறார்கள். கதையோடு கரைவது என்ற அணியினுடைய தலைவராக இன்னிசைவாணி முனைவர் விஜயசுந்தரி அவர்கள் திருச்சியிலிருந்து வந்திருக்கிறார். பல தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் அவங்கள பார்த்துருப்பீங்க. சிறப்பாக பாடக்கூடியவர். அவங்க அணியில் மதுரையிலிருந்து இந்திரா விஜயலட்சுமி அவர்கள் பங்கேற்கிறார். அந்த அணியிலே வாராது வந்த மாமணியாக யூடியூப் வழியாக உலக புகழ் பெற்ற நம்முடைய alangudi vellaichamy இங்கே வருகை தந்திருக்கிறார். அப்புறம் இன்னொரு அணி அங்க தனியாக தெரிவது முனைவர் மனோன்மணி திருச்சியிலிருந்து வந்திருக்கிறார். அவரும் போன ஆண்டு வந்து பாடினார். அந்த கடைசியில் உட்கார்ந்திருக்கிற தம்பி பேர் லட்சுமி நாராயணன், தேவகோட்டையிலிருந்து வந்திருக்கிறார். நான் இன்னொருத்தரை நடுவில் இருக்கிறவரை விட்டுட்டேன்னு நீங்கள் நினைக்கலாம். சார், நம்ம இலக்கிய விழா நடத்தினா பேச்சாளர்கள் எல்லாம் கூப்பிடுவாங்க. அவங்க பேச்சாளர்களை கூப்பிடுறது அமைப்பாளர்கள் வேலை. இப்போ யாரெல்லாம் வச்சுங்க, இப்போ இறையன்புன்னு இருக்கார், சுகீசிவம் இருக்கிறார், அப்புறம் வேற யாருங்க வர்றா அன்னைக்கு? ஞானசம்பந்தன் சார் வர்றார், நான் போகிறேன். இங்கே நாங்கள்லாம் பேச்சாளராக போகலை, நாங்கள்லாம் அமைப்பாளராக போய் சுகிசிவம், இறையன்பு, ஞானசம்பந்தன், நான் இவங்கெல்லாம் அமைப்பாளர்களாக போய் ஒருத்தருக்கு விழா எடுக்கிறோம். அந்த விழா நாயகர் தான் சிவகுருநாதன், இன்னைக்கு இங்கே பாட வந்திருக்கிறார். அப்போ அறிஞர்களெல்லாம் கூடி விழா எடுக்கக்கூடிய அளவு அவர் ஒரு இன்ஃப்ளூயன்ஸான ஆள். எப்படி அவருக்கு இன்ஃப்ளூயன்ஸ்னா, அவருடைய அன்பு, தொண்டு, தமிழ் ஆர்வம் இதையெல்லாம் பார்த்து அந்த ஊரில் வந்து அவர் ரகசியமாக இப்போ சொல்லிட்டு இருக்கா, அவருக்கு அறுபது வயசு ஆயிடுச்சுன்னு. அதை வெளி சொல்ற அவர் விரும்பலை. அதுக்கு இன்னும் நாற்பது வருஷம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறார் அவர். ஆனால் அரசாங்கம் ஒத்துக்காதுல்ல, அவர் ரிட்டையர் பண்ணி அனுப்பிட்டாங்க வீட்டுக்கு. அதனால் வேற வழி இல்லாமல் இப்போ சொல்லிட்டு இருக்கிறார் தனக்கு அறுபது வயதுன்னு. அதனால் தமிழ்நாட்டின் சான்றோர்கள் கூடி அவர் மணி விழாவை வருகிற சனிக்கிழமை நடத்துகிறார்கள். இப்போதே நாம் அவருக்கு மணிவிழா வாழ்த்தை தெரிவித்து விடுகிறோம். கதையோடு கரைவதே என்கிற அணிக்கு அதனுடைய தலைவர் இன்னிசை வாணி முனைவர் விஜயசுந்தரி அவர்கள் உங்கள் மத்தியிலே பேச வருகிறார். அன்பு பாராட்டி அவரை அழைத்து என் முன்னுரையை இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன்.